வணக்கம் வியூவர்ஸ், welcome to dinasari seithigal.
பொள்ளாச்சியில் இளம் பெண்களை மிரட்டி ஆபாச வீடியோ எடுத்த வழக்கு தொடர்பாக உள்ளூர் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த வழக்கு விசாரணையில் நியாயம் கிடைக்காது என்று அப்பகுதி மக்களும் அரசியல் கட்சியினரும் கோரிக்கை விடுத்ததால் இதனைத் தொடர்ந்து சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. தற்போது சிபிசிஐடி விசாரணையிலிருந்து கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் சிபிஐக்கு வழக்கை மாற்றுவது தொடர்பாக ஒப்புதல் வழங்கினார். இதனை அடுத்து சிபிஐக்கு வழக்கை மாற்றுவது தொடர்பாக தமிழக அரசு அரசாணை ஒன்றை வெளியிட்டது. இச்சம்பவத்தில் திருநாவுக்கரசு ஆபாச வீடியோக்களை தனது பண்ணை வீட்டிலேயே வைத்து எடுத்துள்ளான். இப்பண்ணை வீடு பொள்ளாச்சியிலிருந்து ஆனைமலை செல்லும் வழியில் சில கிலோமீட்டர்கள் பயணித்து வலதுபுறம் திரும்பினால் சில நிமிட பயணங்களில் வருகிறது சின்னப்பம்பாளையம். தமிழகத்தையே தற்போது உலுக்கி எடுத்து கொண்டிருக்கும் பொள்ளாச்சி பயங்கரம் நடந்ததாக சொல்லப்படும் ஊர் சின்னப்பம்பாளையம். அங்கு உள்ள திருநாவுக்கரசின் வீட்டில்தான் பொள்ளாச்சி ஆபாச அரக்கர்களின் பாலியல் அட்டூழியங்கள் அரங்கேறியுள்ளதாக கூறப்படும் நிலையில் சின்னப்பம்பாளையத்திலிருந்து திருநாவுக்கரசின் பெயரையோ அல்லது அவருடைய அப்பா கனகராஜின் பெயரையோ சொல்லி அவங்க வீடு எங்கிருக்கிறது என்று விசாரித்தாலே எனக்கு எதுவும் தெரியாது என்றபடி ஒதுங்கி ஓடுகிறார்கள் அந்த ஊர் மக்கள். இந்த விவகாரம் தொடர்பான பயம் அந்த ஊர் மக்கள் ஒவ்வொருவருக்கும் ஊடுருவி இருப்பதை காண முடிந்தது. 40 வயதை கடந்த ஒரு நபர் நான் காட்டுகிறேன் வாருங்கள் என்றபடி திருநாவுக்கரசின் வீட்டை காட்டுகிறார். வளைந்து நெளிந்து சென்று சின்ன சந்துக்குள் நுழைந்து திருநாவுக்கரசின் வீட்டை அடைந்தால் நாம் எதிர்பார்த்தது போல் அது ஒன்றும் பண்ணை வீடு கிடையாது. அந்த வீட்டை சுற்றி நிறைய வீடுகள் இருக்கின்றன. ஏராளமான பெண்களின் கதறல்களையும் கண்ணீரையும் உள்வாங்கிக் கொண்டு மயான அமைதியோடு அந்த வீட்டை நோக்கி நகர்ந்தோம். அந்த காலத்து ஓட்டு வீடு அது. வீட்டின் முன்புறம் ஆஸ்பெஸ்டாஸ் ஷெட் போட்டிருக்கிறார்கள். ஜன்னலின் வழியாக எட்டி பார்த்தால் 2 அறைகள், இரண்டிலும் ஒரு படுக்கை போடப்பட்டிருந்தது. அந்த படுக்கையொட்டி ஒரு சிறு மின்விசிறி இருக்கிறது. ஸ்பீக்கர் செட்டுகள் வைத்திருக்கிறார்கள். ஒரு டிவி இருக்கிறது. ஒருவன் தான் அழைத்து வந்த பெண்ணுடன் உள்ளே சென்றதும் மற்றவர்கள் மறைந்திருந்து வீடியோ எடுக்கும் வகையில் ஜன்னல் இருந்தது. இதையெல்லாம் பார்த்து கிறுகிறுக்க தொடங்கிய நேரத்தில் நமக்கு வீட்டை காட்டிய நபர் தன் பெயர் உள்ளிட்ட விவரங்களை சொல்ல மறுத்து பேச ஆரம்பித்தார். நியூஸ் பேப்பர்லையும் டிவிலையும் பார்த்த பிறகுதான் இந்த வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு எங்களுக்கே தெரியும். இந்த வீட்டை சுற்றியுள்ள வீடுகளில் பெரும்பாலும் ஆட்கள் இருக்க மாட்டார்கள். அதனால் யாரும் பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார்கள். இருக்கும் ஒரு சிலரும் காலையில் வேலைக்கு சென்றால் ராத்திரிக்குத்தான் வீடு திரும்புவார்கள். இது கனகராஜு மகன் திருநாவுக்கரசுக்கு மிகவும் வசதியாக இருந்திருக்கிறது. அடிக்கடி காரில் வருவான். ஒரு கார் வந்த கொஞ்ச நேரத்திலேயே மற்றொரு கார் போகும். ஏதோ ஃப்ரெண்ட்ஸை தான் கூட்டிகிட்டு வந்து குடிக்கிறான்னு நினச்சி அதை நாங்கள் பெருசாக கண்டுக்கிட்டது கிடையாது. ஆனால் ஒவ்வொருவரும் காரில் ஒரு பெண்ணை அழைத்து வந்து இப்படி நாசம் செய்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது. இப்படி ஒரு மகா பாதகத்தை செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது நெஞ்சமெல்லாம் நடுங்குகிறது என்றவரிடம் திருநாவுக்கரசை பற்றியும் அவரது குடும்பத்தை பற்றியும் விசாரித்தோம். எந்த வருஷம்னு துல்லியமாக ஞாபகம் இல்லைங்க. 6-7 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க இங்கிருந்து பொள்ளாச்சிக்கு போயிட்டாங்க. திருநாவுக்கரசின் அப்பா ஆரம்ப காலத்தில் இருந்து வட்டி பிஸ்னஸ் தான் அவரது பிரதான தொழில். சொந்தத்தில் கல்யாணம் பண்ணின பொண்ணை விவாகரத்து பண்ணிட்டு இரண்டாவதாக ஒரு பெண்ணை காதலிச்சு கல்யாணம் கட்டிக்கிட்டார். இரண்டாவது சம்சாரத்துக்கு பிறந்தவன் தான் திருநாவுக்கரசு. அவனுக்கு ஒரு தங்கச்சியும் இருக்குது. காலேஜ் படிக்கிற போகிறப்பவே திருநாவுக்கரசு அத்துமீற ஆரம்பிச்சிட்டான். சில வருஷத்துக்கு முன்னால் ஒரு நாள் திருநாவுக்கரசு அப்பாவோட வண்டி மேலே ஒருத்தர் தவறுதலாக மோதிட்டார். அதில் அவங்களுக்குள்ள கைகலப்பு ஆயிடுச்சு. இந்த சம்பவத்தில் நாகராஜிற்கு அடியும் விழுந்துருச்சு. உடனே தன்னோட காலேஜிலிருந்து பெரும் படையே அழைச்சிட்டு வந்து அவங்க அப்பாவே அடித்தவங்கள அடித்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டான். அப்போதுலேருந்தே அவங்கக்கிட்ட பெருசாக யாரும் வச்சுக்க மாட்டாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி அவனோட Facebook பக்கத்தில் ஒரு வீடியோ போட்டான். அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லி எல்லோரையும் அதிர வச்சான். அது எப்படி அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்க முடியும்? அவனுக்கு பணம் யார் கொடுப்பாங்கன்னு அப்போவே ஒரு சர்ச்சை கிளம்புச்சு. இப்போ அந்த தகவல் வெளியான பிறகு பெண்களை மிரட்டி பணம் சம்பாதித்துள்ளார்கள் என்பது தெரிய வருகிறது என்று கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.